ஏன் கான்மீகம் புத்தகம் வாங்க வேண்டும்? அகத்தில் யோகியாக வளர்த்திட, புறத்தில் யோகியாக வாழ்ந்திட, எப்போதும் இயல்புடன் கலந்திட வைக்கும் முறையான வாழ்வியல் சூத்திரமே கான்மீகம். நீங்கள் சிறந்த மோட்டிவேஷன் புத்தகம் படிக்க வேண்டுமா? நீங்கள் சிறந்த ஆன்மீக வழிகாட்டுதல் பெற வேண்டுமா? உங்களுடைய பலவீனங்கள் உங்களுடைய உறவுகள் சூழ்நிலையில் உங்களை ஆதிக்கம் செய்வதிலிருந்து மீள வேண்டுமா? இல்லை மக்கள் செல்வாக்கு பெற வேண்டுமா? பல்வேறு விதமான சிக்கலான மனிதர்களை எதிர்கொள்ள வேண்டுமா? பல்வேறு விதமான சிக்கலான பிரச்சனைகளை கையாள வேண்டுமா? விதவிதமாக உங்களை ஏமாற்றும் ஆசை, அறியாமை, அச்சம், ஆணவம் பற்றி அறிந்து கொள்ள வேண்டுமா? எதிர்பாலினருடன் இணக்கமாக பழக வேண்டுமா? எடுத்த துறையில் வேகமாக முன்னேற வேண்டுமா? கான்மீகம் படியுங்கள்.